இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் ஈஸி அண்ட் சிம்பிளான paneer capsicum sabzi. இதை நம்ம குயிக்காக பண்ணிடலாம். இது நான் செய்கிறதுக்கு ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு இதனோட மூணு கலர் கேப்சிகம்லேயும் ஹாஃப் ஆஃப் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இதனோட சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து அதே பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரையும் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கிறேன். அது வதங்குற டைமில் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பெரிய தக்காளி, நாலு பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, பட்டை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு இது நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஃப்ரை ஆகிடுச்சு. இதனோட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கேப்சிகமையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு அதனோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதனோட நம்ம தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதனோட உப்பு, ஃப்ரை பண்ணி வச்சுருக்க paneer சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ரொம்பவும் டேஸ்டியான paneer capsicum sabzi ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை ரோல் மாதிரி செஞ்சு கொடுத்தேன். ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸை எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கறதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.